எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்டி சென்சஸில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ட்ரைனிங் வைக்க போகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ரெண்டாக பிரித்து 2 நாளாக வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 25th வந்து சில பிளாக்குக்கும் 26th வந்து சில பிளாக்குக்கும் வச்சுருக்காங்க. ஸோ வந்து 2 நாளாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து என்றைக்கு வந்து உங்களுக்கு எஸ்டி சென்சஸ் ட்ரைனிங் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேப்பிங். இப்போ வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம எடுக்க போகிறவங்க வந்து எஸ்டி பீப்புள். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து டேயில் வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஈவினிங் ஒரு 5, 6 அந்த மாதிரி டைமிங்கில் தான் அவங்க வருவாங்க, வீட்டுக்கே வருவாங்க. ஏன்னா காலையில் எழுந்த உடனே அவங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்துட்டு ஈவினிங் தான் வந்து அவங்க வீட்டுக்கே வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து மணி வந்து இம்பார்ட்டன்ஸ். ஏன் அதனால் வந்து அவங்களுடைய வேலைகளை பார்க்க அவங்க போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் டிசிஷன் மேக்கிங் வந்து கொஞ்சம் சரியாக எடுங்க இந்த விஷயத்தில். ஏன்னா ரொம்ப லாங்கில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசிஷன் எடுத்து நீங்கள் போனீங்கன்னா எல்லாருமே வந்து ஈவினிங்கில் தான் வருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு பெட்ரோல் சார்ஜஸ் வந்து அதிகமாக போகுது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய மேப்பிங் டிசிஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக எடுத்து உங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மேப்பிங் பண்ணி விடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எஸ்டி பீப்புளெலாம் மோஸ்ட்லி வந்து ஈவினிங் தான் வருவாங்க. ஸோ அதனால் உங்களுடைய மேப்பிங் வந்து கவனமாக இருங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை போலவே நிறைய வந்து பைசா வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எப்படி வந்து பிளான் பண்ணி நீங்கள் சர்வே எடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. Thank you.